இறுதியாக ஒரு முக்கிய தகவல். நாம் 30 நாட்களுக்கு பிறகு நாம் இந்த மனித சங்கிலி போராட்டத்திற்கு முன்பாக சட்டமன்றம் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அவரவர்கள் தொகுதியில் மனு தயார் செய்து அனுப்புவோம், அதை அவர்களிடம் கொடுத்து விடுங்கள் என்பதை கூறிக்கொண்டு, இந்த கடந்த 4 ஆண்டுகளில் இந்த ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் பணம் கொடுக்காமல் அரசியல் கட்சிக்கு அப்பாற்பட்டு அதிகமாக இங்கு திரண்ட கூட்டம் நம் BSL கூட்டம் என்பதை அன்போடு பதிவு செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அதிக அளவில் தமிழகத்தில் எந்த போராட்டமும் இல்லாமல் உண்ணாவிரத போராட்டத்துக்கு மிக அதிக அளவில் நம்ம மக்கள் தான் வந்திருக்கிறாங்க. இன்னும் வந்து இந்த வெயில் இதெல்லாம் இல்லாத இருந்தால் இன்னமும் கும்பல் அதிகமாக இருக்கும். அதனால் அடுத்த கூட்டம் கண்டிப்பாக 1 லட்சம் பேருக்கு மேலே நம்ம கூட்டுவோம் என்பதை நம்பிக்கையோடு தெரிவித்துக் கொண்டு, அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இவ்வளவு நேரம் நமக்கு பல்வேறு இடையூறுகளுக்கிடையே நம்ம காவல்துறை நமக்கு அனுமதி கொடுத்தாங்க. குறிப்பாக காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் நமக்காக காவல்துறையினுடைய அங்கே இருக்கின்ற இன்ஸ்பெக்டர் மேடம், இங்கே இருக்கிற ஐபி அவங்கெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் குறித்த நேரத்தில் நாம் எந்த இடையூறும் இல்லாமல் பொறுமையாக அவர்களுடைய சட்ட நடவடிக்கை உட்பட்டு நமக்காக நம்மளோடு காலையிலிருந்து மாலை வரை காவல் காத்த அனைத்து காவல் ஆய்வாளர், உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் அனைவருக்கும் விவசாய முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி அவர்களுக்கு காணியாக்கிறோம். அது மட்டுமல்லாமல் குடிநீர் வசதி மற்றும் கழிப்பறை வசதி கூட இல்லை என்று சொன்னதை கூட அடுத்த 15 நிமிடத்தில் நமக்கு ஏற்பாடு செய்து கொடுத்தார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் அதே போல மாநகராட்சிக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இங்கு வந்திருக்கின்ற அனைவரும் பொறுமையாக அவரவர் வீட்டுக்கு சென்று உங்களுடைய யார் அழைத்து வந்தார்களோ அவர்கள் மூலம் கண்டிப்பாக நாங்கள் வீடு பத்திரமாக சேர்ந்து விட்டோம் என்ற தகவலையும் எங்களுக்கு தெரிவிக்குமாறும், பொறுமையாக வாகனத்தில் வந்தவர்கள் ஆங்காங்கே அவர்கள் தூக்கம் டிரைவர்களுக்கு வந்தால் கூட நிறுத்தி பொறுமையாக வீட்டிற்கு சென்று நாம் அடுத்த கட்ட போராட்டத்தை தயாராகும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாம் அடுத்த கட்ட கள போராட்டத்தில் சந்திப்போம் என்பதை இறுதியாக கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.